الحمد لله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم، خذوه فاعتلوه إلى سواء الجحيم، ثم صبوا فوق رأسه من عذاب الحميم، ذق إنك أنت العزيز الكريم. إن هذا ما كنتم به تمترون، إن المتقين في مقام أمين. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமா. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று 20வது தராவி. இன்றைய தினம் ஓதிய சூரா முக்கிய சூறாக்களில் ஒரு சூறாவான சூரத்து துகான். சூரத்து துகான் என்று சொன்னால் புகை மண்டலம் என்று பொருள். இதை கொண்டு அல்லாஹ் எதை சொல்ல வருகிறான் என்றால், கியாமத்தினுடைய இறுதியில் பெரும் அடையாளங்களாக கியாமத்து நாள் சமீபத்தில் ஒரு 10 அடையாளங்கள் தோன்றும். அதற்கு பிறகுதான் கியாமத்து வரும். சிறு அடையாளங்கள் என்று ஒரு 130 அடையாளங்களை எடுத்து சொல்கிறார்கள். இந்த பெரும் அடையாளங்களில் 10 அடையாளங்களில் முதல் அடையாளம் சூரியன் மேற்கில் உதிக்கும். இரண்டாவது அடையாளம் தான் இந்த சூறாவினுடைய தலைப்பு துகான் என்று சொல்லக்கூடிய புகை மண்டலம். சுமார் 40 நாட்கள் இந்த புகை மண்டலம் அப்படியே இருக்கும் என்று சொல்கிறார்கள்.
எனவே இந்த சூறாவை குறித்து இதனுடைய கடைசி பக்கத்தில் அல்லாஹு தஆலா இரு தரப்பினர்களை குறித்து பேசுகிறார். சொல்ல போனால் நாளைய தினம் நமக்கெல்லாம் தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானை 3 பத்துக்களாக பிரித்தார்கள். ரஹ்மத்துடைய 10, மக்ஃபிரத்துடைய 10, அதுபோல் நரக விடுதலை கேட்டு சுவனத்தை அல்லாஹ்விடம் ஆதரிக்கக்கூடிய 10 நாட்கள். நாளைய தினத்திலிருந்து நாம் அந்த துஆவை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். எனவே நாளைய தினம் யா அல்லாஹ், நாளைய தினத்திலிருந்து இந்த துஆவை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். யா அல்லாஹ், நரகத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பாயாக, சுவனத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. அப்ப நரகம் எப்படி இருக்கிறது, சுவனம் என்றால் என்ன, நரகத்தினுடைய கொடூரம் என்ன, சுவனத்துடைய சுகபோகங்கள் என்னவெல்லாம் என்று நமக்கு தெரிந்தால்தான் நாம் அந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் மனமுருகி கேட்க முடியும். எனக்கு அவ்வளவாக நரகத்தினுடைய கொடூரத்தை பற்றியும் சுவனத்துடைய சுகத்தை பற்றியும் எனக்கு தெரியவில்லை என்றால் எனது துஆவில் அந்த அளவுக்கு என்னால் கேட்க முடியாது. அதே போல் இன்றைய நாளுடைய தப்சீருக்கும் ஏற்ப இந்த துஹானுடைய கடைசி பக்கத்தில் அல்லாஹ் சொல்ல வருவது அதுதான். முதலில் நரகவாசிகளை பற்றி, நரகவாசிகள் எப்படியெல்லாம் துன்புறுத்தப்படுவார்கள், எப்படியெல்லாம் அவர்களுக்கு வேதனை செய்யப்படும் என்று ஒரு 8 அத்தியாயத்தில் பேசுகிறார். அடுத்து ஒரு 7-8 அத்தியாயத்தில் சுவனவாசிகள் யார், சுவனவாசிகளுக்கு என்னவெல்லாம் அல்லாஹ் கொடுக்க இருக்கிறான் என்பதை பேசுகிறார். எனவே துஹானுடைய சூராவினுடைய கடைசி பக்கத்தை இன்றைய நாம் தப்சீராக எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே சுவனம் நரகம், ஒரு முஸ்லிமுடைய கடைசி ஆசை என்னவென்றால் அவன் சுவனத்திற்கு போக வேண்டும். அதே போல் ஒரு முஸ்லிமுடைய கடைசி கடைசி பயம் என்னவென்று சொன்னால் நரகத்திலிருந்து எப்படியாவது பாதுகாப்பு தேடியாக வேண்டும். உலகத்தில் பிறந்த எந்த முஸ்லிம்களிடம் போய் நீங்கள் கேளுங்கள், உங்களுடைய லட்சியம் என்ன இந்த உலகத்தை தாண்டி? இந்த உலகத்தை தாண்டி எனக்கு ஒரே ஒரு லட்சியம் தான், நான் சுவனத்திற்கு போக வேண்டும், நரகத்தை விட்டும் எனக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய லட்சியமாகவே எடுத்து சொல்வார். அப்ப அந்த சுவனத்தை குறித்துண்டான சிந்தனைகளும் நரகத்தை குறித்துண்டான சிந்தனைகளும் நமக்குள் வர வேண்டும். சுவனத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியிலே ஒரு சில வேறுபாடுகள் இருக்கின்றது. சுவனத்திற்கு கொடுத்த சில விஷயங்களை அல்லாஹ் நரகத்திற்கு கொடுக்கவில்லை, நரகத்துக்கு கொடுத்த பல விஷயங்களை அல்லாஹ் சுவனத்திற்கு கொடுக்கவில்லை. பொதுவாக சுவனத்தில் செய்ய நரகத்தில் செய்யக்கூடிய வேதனைகளை எல்லாம் அதற்கு அந்தந்த பாவங்களுக்கு தக்கவாறு அந்தந்த இடத்தில் அல்லாஹ் வேதனைகள் செய்வார். ஒவ்வொரு தட்டுக்கள் ஆக சில பேர்களுடைய வேதனைகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். அப்படியே சுவனத்தை நாம் போய் பார்த்தால் சுவனத்தில் அவர்களுக்கு நன்மைகளுக்கு ஏற்ப அல்லாஹ் அந்தஸ்துகளை கொடுத்து கொண்டே இருப்பார். அந்த அந்தஸ்துகளும் ஒரு கட்டத்தில் மேலோங்கி போகும். இப்ப நரகம் என்று வந்துவிட்டால் நரகத்தில் இருக்கக்கூடிய வேதனையிலே ஆக பெரும் வேதனை ஃபிரௌனுக்கு கொடுக்கப்படும், அவனை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கப்படும். இதுதான் உச்சகட்ட வேதனை. அடுத்து நரகத்திலே அடுத்த கட்டத்தில் யாருக்காவது வேதனை என்று சொன்னால் முனாஃபிகின்களுக்கு அடுத்த கட்ட வேதனை கொடுக்கப்படும். யார் இவர்கள் முனாஃபிகின்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மக்களுக்கு மத்தியிலே தன்னை முஸ்லிம்களாக அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் இருந்தால் அவரை போல ஒரு இரையச்சமுடையவர் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அவர் இருப்பார். ஆனால் ரசூலுல்லாஹ்வை விட்டு பிரிந்து போய்விட்டால் நாயகத்தை பற்றி அவரை விட காஃபிரும் கூட அப்படி பேச மாட்டான், அப்படி அந்த முனாஃபிக் பேசுவார். அப்ப காஃபிரை விடவும் இந்த முனாஃபிக் அல்லாஹ்வுடைய பாதத்தில் மிகப்பெரிய பாவியாகி போகிறான். எனவேதான் ஃபிரௌனுக்கு அடுத்த தராஜாவாக இந்த முனாஃபிக்கு ஏராளமான வேதனைகள் கொடுக்கப்படுகிறது. இப்படி அவருடைய பாவங்களுக்கு ஏற்ப அல்லாஹ் நரகத்தில் தண்டனை வைத்துக் கொண்டே இருக்கிறார். இந்த நரகத்தில் நாம் பார்க்க போனால் இருக்கிறதிலேயே கீழ்த்தட்டு தண்டனை, இதை விட அல்லாஹ் தஆலா ஒருவருக்கு தண்டனை கொடுக்க மாட்டான். அப்படி ஒரு லேசான நரகத்தினுடைய தண்டனை என்ன என்று ஹதீஸுக்குள் போய் பார்த்தால் அது ஒரு தண்டனை நமக்கு காண கிடைக்கிறது. என்ன? அல்லாஹ் தஆலா சுவன நரகவாசிகளுக்கு ஒரு செருப்புகளை வைத்திருக்கிறார், காலணிகளை. அந்த செருப்புகளை அவர்களை அணிய சொல்லி நரகம் முழுக்க அவர்களை சுற்றி வர சொல்வான். அவர்கள் நரகம் முழுக்க சுற்றி வருவார்கள். இது என்ன பெரிய விஷயம், ஒரு செருப்பை போட்டு அப்படியே நரகத்தை சுத்தி பார்க்கிறது என்று நாம் நினைப்போம். அந்த செருப்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால் நரகத்தினால் நெருப்பினால் ஆக்கப்பட்ட செருப்பாக இருக்கும். அந்த செருப்பு அணிந்து அவர் நடக்க ஆரம்பித்தார் என்றால் அதனுடைய சூடும் வெப்பமும் இவர் காலுக்குள் போகும். அதனுடைய வெப்பம் ஒரு கட்டத்தில் அவருடைய இடுப்பையும் தாண்டி தோலையும் தாண்டி அடுத்து அவருடைய மூளைக்குள் வந்து மூளையில் குடைந்து மூளை வெடித்து தலை வெடித்து வெளியே வரும். இது நரகவாசிகளுக்கு உண்டான கடைசி கடைசி சிறிதான வேதனை என்பதாக ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது உச்சகட்ட நரகத்தினுடைய வேதனை எப்படி இருக்கும்? அப்ப சிந்தனைகளே சிலர்ந்து போகும் அளவுக்கு நரகத்தினுடைய வேதனைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதுதான் உண்மை. அதே போல் சுவனத்தை எடுத்து பார்த்தால் சுவனத்திற்குள்ளும் அப்படித்தான் அவருடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு முதல் இடத்தில் நபிமார்கள், அடுத்து சஹாபாக்கள், அடுத்து வலிமார்கள் என்று அவருடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்தஸ்துகளையும் கிரீடத்தையும் கொடுப்பார்.
நரகத்திற்குள் போனவர்கள் ஒரு கட்டத்தில் எப்படியாவது வெளியே வரலாம், அதற்கு ஒரு ஆப்ஷன் இருக்கிறது. ஆனால் சுவனத்திற்கு யாரெல்லாம் போய்விட்டார்களோ அல்லாஹ் சொல்கிறான் ஹாலிதீன ஃபீஹா, அவர்கள் அங்கேயே தான் இருப்பார்கள், அதிலிருந்து அல்லாஹ் அவர்களை வெளியேற்றவே மாட்டார். ஆனால் நரகத்திற்குள் போனவர்கள் ஒரு மூன்று கட்டமாக வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, சுவனத்திற்கு அவர்கள் நேராக சுவனத்திற்கு சென்று விடுவார்கள், முதல் கட்டம். சில பேர்களை கேள்வி கணக்கு கூட அல்லாஹ் கேட்க மாட்டான், சுவனத்திற்கு அழைத்து சென்று விடுவான். ஷஹீதுடைய அந்தஸ்து தனி. இரண்டாவது கட்டமாக அவர் செய்த பாவத்துடைய அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவரை நரகத்தில் போடுவார். கொஞ்ச காலம் அப்படியே நரகத்திலே இருப்பார், இருப்பார், இருப்பார். அதற்கு பிறகு அவருடைய பாவம் எல்லாம் கழுவப்பட்டு பரிசுத்தமானவனாக ஆன பிறகு அவருக்கு சுவனத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பார். மூன்றாவது கட்டம், இவர் முழுக்க முழுக்க நரகத்திலே இருப்பார். நரகத்திலே இருப்பதற்கு இவர் என்ன செய்தார்? வாழ்க்கை முழுக்க முஸ்லீமாக மட்டும்தான் வாழ்ந்தாரே தவிர ஒரு தொழுகை இருக்காது, ஒரு நோன்பு இருக்காது, பெரும்பாலும் பெரும் பாவங்களையும் செய்திருப்பார், சில பர்லுகளையும் விட்டிருப்பார். இப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ் நரகத்தையே கொடுப்பான். ஆனால் கடைசி கடைசி கட்டமாக அங்கிருக்கக்கூடிய சில காபிர்கள் முஷ்ரிக்கீன்கள் எல்லாம் கேட்பார்களாம், உனது ரப்பும் என்னுடைய நாங்கள் யார் தெய்வங்களாக வணங்கினோமோ அவர்களும் ஒன்றுதான் என்று நினைக்கிறேன். உண்மையிலே அல்லாஹ் என்று நீ சொல்பவன் இறைவனாக இருந்தால் உன்னை இந்த நேரத்தில் சுவனத்தில் அல்லவா அனுப்பியிருப்பான். ஆனால் எனக்கும் உனக்கும் ஒரே அந்தஸ்தை அவன் கொடுத்திருக்கிறானா இல்லையா என்று இஸ்லாமியர்களை பார்த்து, முஸ்லிம்கள் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி அதைத்தானே சொல்வார்கள், கடுகளவு ஈமானுக்குள்ளே யார் வந்து விட்டாரோ அவனுக்கும் சொர்க்கம் கடமையாகிவிட்டது. இப்ப வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கையிலே அவர் எப்படியோ வாழ்ந்தார், ஆனால் எந்த கட்டத்திலும் அவர் ஷிர்க் வைக்கவில்லை, எந்த கட்டத்திலும் அல்லாஹ்வுடன் இணையாக அவர் யாரையும் பேசவில்லை. அப்படிப்பட்டவன் நரகத்திலே இருப்பான். முஷ்ரிக்கீன்கள் எல்லாம் இந்த வார்த்தையை சொன்னவுடன் அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தை கொண்டு அந்த இஸ்லாமியர்களையும் சுவனத்திற்குள் அழைத்துக் கொள்வான். இப்படி நரகத்தில் பல படித்தரங்கள் இருக்கிறது. அடுத்தடுத்து சுவனத்திற்கும் அதனுடைய படித்தரங்களை நாம் பார்த்தோம். இப்ப நரகத்தினுடைய கொடூரம் என்ன, சுவனத்தினுடைய சுகபோகங்கள் என்ன? சூரத்து துஹானுடைய அந்த கடைசி பக்கம் இப்பொழுதுதான் நாம் அதற்குள் வர இருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஷஜரத ஸக்கூம், நரகத்திலே ஒரு மரம் இருக்கிறது, கள்ளி செடி என்று சொல்வார்கள், உலகத்தில் கள்ளி மரம் என்று சொல்வார்கள். ஆனா அந்த கள்ளி மரம் போல் அந்த மரமா என்று அதை நாம் ஒப்பிட்டு பார்க்க கூடாது. ஏனென்றால் அதற்கும் இதற்கும் ஏராளமான வித்தியாசங்கள் இருக்கிறது. அது என்ன என்று நான் அடுத்து சொல்வேன். நம்முடைய புரிதலுக்காக அந்த தமிழில் அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, அவ்வளவுதான். ஆனால் அந்த கள்ளி செடி என்று சொல்கிறோமே, ஜக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த மரம், அதனுடைய தாக்கமும் வீரியமும் எப்படி இருக்கும் என்றால், முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கார்கள், அந்த மரத்தினுடைய ஒரு சின்ன துளியை உலகத்திலே போட்டால் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா உணவுகளும் கெட்டு போய்விடுமா.
அப்ப அதனுடைய கசப்பும் அதனுடைய வேகமும் அதனுடைய வீரியமும் எவ்வளவு இருக்கும். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த மரத்தை அவர்களுக்கு கொடுக்கப்படும். எப்படின்னா கல் முஹ்லி யக்லி ஃபில் புதூன், உருக்கப்பட்ட செம்புகளை போல அவருடைய வயிறுகள் கொதி கொதித்துக் கொண்டிருக்கும். அது உள்ள போனா உருக்கப்பட்ட செம்புகள் கொதித்து நாம் பார்த்திருக்கிறோமா? நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், எப்படி தெரியுமா? கல் முஹ்லி யக்லி ஃபில் புதூன் ககல்இல் ஹமீம், கொதிநீரை கொதித்து நீங்கள் பார்த்திருப்பீர்களே, அதை போன்று அது கொதிக்கும். அல்லாஹ்வே உதாரணம் சொல்லி சொல்கிறான். கொதிக்கப்பட்ட நீரை கொதிக்க வைத்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அப்படி உங்கள் வயிற்றுக்குள் உருக்கப்பட்ட செம்புகள் கொதித்துக் கொண்டிருக்கும் என்று சொல்கிறார். இதை உணவாக கொடுக்கப்படும். அடுத்து தப்சீருக்குள் போய் பார்த்தால் உணவு கொடுத்தவனுக்கு தண்ணீரும் கொடுத்தாக வேண்டுமே, பானமும். உணவு கொடுத்த அந்த உணவையே அவனால் சாப்பிட முடியாது. சாப்பிட்டவுடன் அந்த குடல்கள் எல்லாம் கொதித்து கொண்டிருக்கும், சில குடல்கள் எல்லாம் வெளியே வந்து தொங்கிவிடும் என்ற அளவுக்கு எழுதுகிறார்கள். அதற்கு மேல் தண்ணீர் என்று சொல்லப்படுகிறது. இது என்ன தண்ணீர் என்று நாம் பார்க்கப்பட வேண்டும். என்னவென்றால் 1000 ஆண்டுகளாக அல்லாஹ் ஒரு நெருப்பை சூடேற்றுகிறார். 1000 ஆண்டுகள் அது மஞ்சளாக ஆகிறதா. அடுத்து ஒரு 1000 ஆண்டுகள் சூடேற்றப்பட்டது, அது சிகப்பாக மாறுகிறது. அடுத்து ஒரு 1000 ஆண்டுகள் சூடேற்றப்படுகிறது, அது வெள்ளையாக ஆகிறது. அடுத்து ஒரு 1000 ஆண்டுகள் சூடேற்றப்பட்டு அது கண்ணங்கரேனு கருப்பாக ஆகிறது. இதுதான் நரகவாதிகளுடைய குடிபானங்களாக அவர்களுக்கு கொடுக்கப்படும். இத்தனை கட்டங்களை தாண்டிய ஒன்றை அவர் குடித்தார் என்றால் அவருடைய குடல் எப்படி போய்விடும்? அதைதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், சிந்திக்க முடியாத இதைத்தான் அல்லாஹ் நரகமாக ஆக்கி வைத்திருக்கிறான். நம்முடைய பார்வைக்கும் நம்முடைய சிந்தனைக்கும் அதையெல்லாம் நாம் உள்வாங்கவே முடியாது. அதை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த நரகத்தை விட்டு நாம் அனைவர்களையும் காப்பாற்றுவானாக. அடுத்தும் அல்லாஹ் பேசுகிறான், ஹுதூஹு ஃபஅதிலூஹு இலா சவாஇல் ஜஹீம், அவர்களை பிடியுங்கள் என்று சொன்னவுடன் ஒரு 70,000 மலக்கு வந்து அவரை பிடிப்பார்கள். ஃபஅதிலூஹு இலா சவாஇல் ஜஹீம், நரகத்தினுடைய நடுப்பகுதியில் கொண்டு வந்து நிப்பாட்டுங்கள். ஓரங்களையே தாங்க முடியாது என்ற பொழுது நரகத்தினுடைய நடுப்பகுதிக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினார். எப்படிப்பட்ட வேதனையை அல்லாஹ் கொடுக்கிறான். சும்ம சுப்பு ஃபௌக ரஅசிஹி மின் அஸாபில் ஹமீம், பின்னால் அவருடைய தலையின் மீது சூடேற்றப்பட்ட அந்த வேதனைக்குள்ளாக்கப்பட்டதை ஊற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது ஊற்றப்படுகிறது. ஊற்றப்பட்டவுடன் தோள்களும் சதைகளும் பிச்சு வெளியே வருவான். வெறும் எலும்பு துண்டுகள் மட்டும், எலும்பாக மட்டும் அவர் இருப்பாராம்.
எலும்பாக மட்டும் அவரை அந்த இடத்தில் வைக்கப்படும். அது அந்த அளவுக்கு வேதனையாக இருக்கும் என்று குர்ஆன் சொல்கிறது. இதையெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ்வே சொல்கிறான் அடுத்து, ذுக் இன்னக அன்தல் அஸீஸுல் கரீம். சுவைத்து பார், இது உன்னுடைய ரப்பினுடைய புறத்திலிருந்து, சங்கையான அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உனக்கு வந்தது சுவை என்று அல்லாஹ் சொல்வான். சுவை என்று சொல்வதற்கு இது என்ன இனிப்பா, இல்லை ஏதாவது நமக்கு பிரயோஜனம் தரக்கூடியதா? பொதுவாக நம்ம எதை சொல்லுவோம், நல்லா ஏதாச்சும் டேஸ்டா இருந்துச்சுன்னா சுவைச்சு பாருங்க இது நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அப்ப அல்லாஹ் இங்கு சம்பந்தமே இல்லாம ذுக் என்று சொல்லுகிறான் என்றால் கேலியாக அல்லாஹ் பேசுகிறான். சில பேர்கள் நாயகத்தை கேலி செய்தார்கள், சில பேர்கள் வந்த நபிமார்களை எல்லாம் கேலி செய்தார்கள். அப்படி கேலி செய்தவர்களை பார்த்து இந்த இடத்தில் அல்லாஹ் கேலி செய்கிறான். நம்மவே சர்வசாதாரணமாக நடைபெறதானே செய்கிறது. ஏதாச்சும் கசப்பா ஏதாச்சும் கொடுத்துருவோம், கொடுத்து அவர் குடிப்பாரு. குடிச்சோன்னா நம்ம விளையாட்டாக கேலியாக சொல்றது, என்ன டேஸ்டா இருந்துச்சா, சுவையா இருந்துச்சா அப்படி கேட்போமா இல்லையா? அல்லாஹ் அப்படி இங்கு கேட்கிறான், நீங்கள் அங்கு பொய்ப்பித்தீர்களே இந்த ரசூலை, இப்பொழுது நீங்கள் இதை குடியுங்கள், இது உங்களுக்கு சுவையாக இருந்ததா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஒரு அழகிய வார்த்தையை சொல்லிக் கொடுத்தார்கள். இதை அன்று இருந்தவன் எப்படி சொன்னான் என்றால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னான். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா உனக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவ்வளவு கோபப்பட்டார்கள். நாயகம் கோபப்பட வேண்டாம் என்று அமர்த்தினார்கள். அப்ப இந்த மாதிரி செய்தவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நாளை தினத்திலே இதை சொல்கிறான், நீங்கள் சுவையுங்கள் என்று அல்லாஹ் பாடம் நடத்துகிறான். கடைசியாக இன் ஹாதா மா குன்தும் பிஹி தம்தரூன், நீங்கள் எதிலெல்லாம் சந்தேகப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அதனுடைய விளைவாகத்தான் இதெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கிறது என்று நரகவாசிகளை தொடுத்து பேசி முடிக்கப்படுகிறது. எனவே நரக நெருப்பு என்பது உலக நெருப்புடன் ஈடு செய்ய முடியாத நெருப்பு. பொதுவாக உலகத்தினுடைய நெருப்பை எல்லாம் ஏதாவது நாம் தயாரிப்பதற்காகத்தான் என்ன செய்வோம், உண்டாக்குவோம். ஆனால் நரகத்தினுடைய நெருப்பு எந்த தயாரிப்பும் கிடையாது, வெறுமனே அழிப்பதற்காக மட்டுமே அல்லாஹ் உருவாக்கினார். அப்ப தயாரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட நெருப்புக்கும் அழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட நெருப்புக்கும் ஆயிரம் ஆயிரம் மடங்கு வித்தியாசங்கள் இருக்கிறது. எனவேதான் ஹதீசுகள் இப்படி வரும், நரகத்தினுடைய மேற்கிலே ஒரு சின்ன ஊசியினுடைய துளை அளவுக்கு, ஊசியினுடைய அந்த நுனி அளவுக்கு நீங்கள் ஒரு ஓட்டை போட்டால் கிழக்கில் மேற்கு முழுக்க கரிந்து போய்விடுமா. மேற்கிலே நரகத்திலே ஒரு சின்ன ஊசியினுடைய நுனி அளவுக்கு துளை போட்டால் கிழக்கு முழுக்க கரிந்துவிடும். கரிந்துவிடும்னா என்ன? அந்த துளை அளவுக்கு எவ்வளவு நெருப்பு வர முடியும், எவ்வளவு வெப்பம் வர முடியும்? அந்த வெப்பம் இருக்கக்கூடிய எதிரில் இருக்கக்கூடிய அத்தனையும் கரித்து விடும் என்றால் அந்த வெப்பம் எப்படி இருக்கும்? நரகத்தில் மூட்டப்பட்ட ஒரு துண்டை எடுத்து உலகத்திலே கொண்டு வந்து அப்படி நிப்பாட்டினால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் இறந்து போய்விடுவான்.
துண்டை நிப்பாட்டுவது என்றால் நமக்கு பக்கத்திலே கொண்டு வந்து நிப்பாட்டுவதல்ல, வானத்துக்கு மேல் தூக்கி நிப்பாட்டுவது. அப்படி நிப்பாட்டப்பட்டால் ஒரு சின்ன கர்ச்சீப் என்று வைத்துக் கொள்ளலாம், துண்டு என்று வைத்துக் கொள்ளலாம். அதை நிப்பாட்டப்பட்டால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் அழிந்து போய்விடும் என்று ஹதீசுகளில் வருகிறது. நரகத்தினுடைய பிரம்மாண்டத்தை பற்றி, அல்லாஹ் செய்யக்கூடிய கொடூரங்களை பற்றி நம்மால் யோசிக்க முடியாது. எனவே அதற்காகத்தான் நாளை முதல் நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். அல்லாஹும்ம அஅதிக்னா, அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நார். யா அல்லாஹ், நரகத்தை விட்டு எனக்கு பாதுகாப்பு கொடு. என்னால் இந்த நரகத்தை சிந்தனை கூட செய்ய முடியவில்லை. கேட்கலாம், அப்படியே கேட்க வேண்டும். சிந்தனை செய்தாலே என்னால் சிந்தனை செய்ய முடியாத ஒரு நரகத்தை நான் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், யா அல்லாஹ் எனக்கு சாத்தியம் கிடையாது, எனக்கு அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு கொடு என்று நாம் அல்லாஹ்விடத்திலே மன்றாட கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே வாழ்நாள் முழுக்க, சுருக்கமாக சொல்ல போனால் வாழ்நாள் முழுக்க உலகத்தில் யாராவது கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். வாழ்நாள் முழுக்க சொல்கிறார், நான் என் வாழ்க்கையில இதுவரைக்கும் எந்த விதமான சுகத்தையும் கண்டதில்லை, வாழ்நாள் முழுக்க கஷ்டம்தான் பட்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒருவனை நரகத்தில் போய் ஒரு சில நொடிகள் விட்டு விட்டு மறுபடியும் உடனே இறக்கினால், அவனிடம் கேட்டால் அவன் சொல்வானான், உலகத்தில் நான் சுகபோகமாக இருந்தேன், அந்த ஒரு சில நொடிகள் என்னால் தாங்க முடியவில்லை. வாழ்நாள் முழுக்க சுகபோகமாக உலகத்திலே இருந்தவனை கூப்பிட்டு சுவனத்திலே போய் ஒரு சில நொடிகளை விட்டு விட்டு அசைத்து விட்டு கீழே இறக்கினால் அவன் சொல்வானான், உலகத்தில் எந்த சுகத்தையும் நான் பார்த்தது கிடையாது, நான் சுவனத்தில் இருந்த அந்த ஒரு சில செகண்டுகள் எனக்கு சுகமாக இருந்தது. இவ்வளவுதான் நரகம் சுவனம். அல்லாஹு தஆலா அப்படி வைத்திருக்கிறான் நரகத்தையும் சுவனத்தையும். அடுத்து சுவனத்தை குறித்து அல்லாஹ் பேசுகிறான், இன்னல் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன். இறை நம்பிக்கையுடைய இறையச்சமுடையவர்களுக்கு அல்லாஹு தஆலா நிம்மதியான தங்குமிடத்தை சுவனத்தில் வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தை என்பது அதுவே நிம்மதியை நமக்கு தருகிறது. உலகத்தில் எந்த கட்டத்திலாவது நமக்கு ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கிறது. ஒன்று வருங்காலத்தை நினைத்து கவலை, இல்லை பிள்ளைகளை நினைத்து கவலை, இல்லை நமது தொழில்துறை நினைத்து கவலை, குடும்பத்தை நினைத்து கவலை, ஏதாவது ஒரு கவலை நமக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் கவலை இல்லாதவன் கிடையாது. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், சுவனத்திற்கு வாருங்கள், சுவனத்தில் நிம்மதியான ஒரு இடத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறேன். இதற்குத்தான் இன்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அது சுவனத்திலே தயாராக இருக்கிறது என்று அழைக்கிறார். அது யாருக்கு? அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு என்று சொல்கிறார். உண்மையில் நாம் யோசிக்க வேண்டும். ஆனால் இந்த உலகத்திலும் கூட சில நேரங்களில் அல்லாஹ் நமக்கு நிம்மதியாக வைத்திருக்கிறார். பலவிதமான குடும்ப கவலைகள், வேறு கவலைகள் இருக்கலாம். ஆனால் இந்த நிலத்தின் மீது வாழ்வதற்கு நமக்கு யாருக்கும் அச்சுறுத்தப்படவில்லை. நேற்று முன்தினம் கூட பலஸ்தீனில் குண்டெறியப்பட்டிருக்கிறது.
நேற்றுக்கு முன்தினம் எல்லாம் முடிக்கப்பட்டு விட்டது என்று அவ்வளவு சந்தோஷமாக இருந்த அந்த மக்களுக்கு திடீரென்ற ஒரு குண்டடியப்பட்டு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட ஒரு 400க்கு மேலானவர்கள் பலியாகியிருக்கிறார்கள். இப்ப ரமலானுடைய மாதத்தில் அவருடைய நினைப்பும் அவருடைய சந்தோஷமும் நம்மை போன்றெல்லாம் அவர்கள் இருக்க மாட்டார்கள். முழுக்க முழுக்க அவருடைய நினைப்பு என்ன தெரியுமா? தொழுகை, நோன்பு இதெல்லாம் விஷயத்துல அவர்கள் தன்னையே மறந்து இபாதத் செய்யக்கூடியவர்கள். நம்ம ஈமானையும் அவருடைய ஈமானையும் சரிசமமாக வைத்து நம்மால் பார்க்க முடியாது. காரணம், அந்த பிஞ்சு குழந்தைகள் எல்லாம் மைக்கில பேசக்கூடிய வார்த்தைகளை நாம் கேட்டிருப்போம். அவ்வளவு ஈமானுடையவர்களாக பேசுவார்கள். இன்று ஒரு குண்டுகளை கூட நேராக நாம் கண்டது கிடையாது. ஆனால் பல குண்டுகள் போடப்பட்டும் கூட அந்த பச்சிளம் குழந்தைகள் பேசக்கூடிய பேச்சுக்கள் சுவனத்திற்கே அல்லாஹ் அந்த குழந்தைகளை உருவாக்கி இருக்கிறான் என்பதை போல பேச்சுக்கள் இருக்கிறது. அந்த பயம் கொஞ்சம் கூட உள்ளத்தில் கிடையாது. இன்றும் அவர்களுக்கு இது போன்ற நிலைகள் ஏற்படுகிறது என்றால் அதிகமாக இந்த 10 நாட்களில் அந்த மக்களுக்காக நாம் துவா செய்வோம். அதுபோல நமக்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அது போன்ற இடத்தில் அல்லாஹ் நம்மை வைக்காமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். ஒரு பயம் இல்லாமல் அல்லாஹ்வை தொழுகக்கூடியவர்களாக நம்மை ஆக்கியிருக்கிறான். அப்படி ஆக்கியதோ என்னவோ நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்த முடியவில்லை. எதுவுமே லேசா கொடுத்துட்டா நமக்கு அவ்வளவா அதனுடைய மதிப்பும் கண்ணியமும் தெரியாது. ஆனால் பெரிய கஷ்டத்திற்கு பிறகு கொடுத்தால் கண்டிப்பாக அதை ரொம்ப கேர் பண்ணி ரொம்ப கவனமாக எடுத்துக்கொள்வோம். இவ்வளவு காலகட்டம் தொழுகைக்கு சரியா வந்தோமோ சரியா வரலையோ, ஆனா கொரோனாவுடைய காலத்துல எல்லாத்துக்கும் என்ன ஆசை, என்னைக்கு பள்ளிக்கு போவோமோ, எப்ப பள்ளியை திறக்க போறாங்களோ. ஆனால் பள்ளியை திறந்த காலமெல்லாம் பள்ளிக்கு அவ்வளவாக வரவில்லை. பள்ளியை மூடிய காலமெல்லாம் மனது ஏங்கிக் கொண்டே இருக்கிறது, எல்லா பள்ளி திறக்கப்பட வேண்டும், பள்ளியில போய் தொழுக வேண்டும். நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அந்த மக்களுக்கு கண்டிப்பாக இந்த 10 நாட்களில் நம்மால் முடிந்த அளவுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. அல்லாஹ்விடத்தில் தஹஜ்ஜத்தில் தொழுது துஆ செய்வோம். யா அல்லாஹ், முழுக்க முழுக்க எப்படி சுவனத்தை நீ பற்றி பேசுகிறாயோ அதுபோல அந்த மக்களுக்கு நிம்மதியான ஒரு இடத்தை கொடு யா அல்லாஹ் என்று துஆ செய்வோம். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன், சொர்க்கத்திலே பல ஊற்றுக்களை ஆறுகளை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். பாலாறு, தேனாறு, மது ஆறு என்றெல்லாம் ஹதீஸ்களில் வருகிறது. யல்பசூன மின் சுந்துசி வ இஸ்தப்ரகின் முதகாபிலீன். சுந்துஸ், இஸ்தப்ரக் ரெண்டு வகையான பட்டுகள் இருக்கிறது. இந்த ரெண்டு வகையான பட்டுகளையும் அல்லாஹ் தஆலா நாளை சுவனத்திலே கொடுக்கிறான். உலகத்தில் பட்டாடைகள் ஆண்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்டாடைகளை உடுத்தியவர்களாக அவர்கள் ஒவ்வொருவருக்கு ஒருவர் பார்த்துக் கொள்வார்கள், முன்னோக்கி அமர்ந்து கொள்வார்கள். அடுத்து சொல்கிறான், கதாலிக வஸவ்வஜ்னாஹும் பிஹூரின் ஈன். இப்படித்தான் அல்லாஹ் தஆலா சில அவர்களுக்கு ஹூருல் ஈன் என்று சொல்லக்கூடிய கண் அழகிகளை திருமணம் முடித்து வைப்பான்.
கண் அழகிகள் உலகத்திலெல்லாம் அப்படி யாரையும் நாம் பார்க்கவே முடியாது. அல்லாஹ் பரிசுத்தத்திற்கு மேல் பரிசுத்தத்தை வைத்து அவர்களை படைத்திருக்கிறார். அவர்களுடைய பரிசுத்தத்தை பற்றி பேசினால் ஹதீசுகள் தனியாக வருகிறது. ஹூருல் ஐன்களை பற்றி எந்த அளவுக்கு என்றால், அவர்கள் வெறும் எச்சை கடலில் துப்பினாலும் கூட கடலுடைய நீர் இருக்கிறதுல உப்பு நீர், அந்த உப்பு நீரும் கூட இனிப்பாக மாறி போகுமாம். அந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களை பரிசுத்தமாக ஆக்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஹூருல் ஐன்களை அல்லாஹ் தஆலா இரையச்சமுடையவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறான். யதஊன ஃபீஹா பிகுல்லி ஃபாக்கிஹத்தின் ஆமினீன். அல்லாஹ் தஆலா அவர்கள் கேட்ட அனைத்தையும் பல கனி வர்க்கங்களாக அவர்களுக்கு கொடுக்கிறான். என்ன கேட்டாலும் சுவனத்துல கிடைக்கும், எப்படி கேட்டாலும் அப்படியே கிடைக்கும். சில சுவனவாசிகள் இப்படி கேட்பார்கள், பறந்து போயிருக்கக்கூடிய ஒரு பறவை, யாரெல்லாம் இந்த பறவையை நான் சாப்பிட வேண்டுமோ என்று நினைப்பார்களாம். அந்த பறவை கையிலே ஒரு சிக்கனாக ஒரு நாம் நினைக்கக்கூடிய அந்த எப்படி நினைக்கிறோமோ அப்படியே வந்து கையில் இருக்குமா. சாப்பிட்டு விட்டு தூக்கி எறிவார்கள், எலும்பு துண்டுகள் பறவையாக பறந்து போவான். இதெல்லாம் சுவனவாசிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சுகபோகங்கள். ஒரே ஒரு பழம் நம்மளுடைய பார்வைக்கு இந்த காலத்தில் இப்போது உலகத்தில் ஒரு ஆப்பிள் எடுத்து ஆப்பிளை கிடைச்சா ஆப்பிளுடைய சுவையிலே தான் நம்ம போவோம். ஆனால் சுவனத்தில் இருக்கக்கூடிய பழங்களில் ஒரு பக்கம் படித்தால் ஆப்பிள் ஆகும், இன்னொரு பக்கம் பார்த்தால் ஆரஞ்சு ஆகும், இன்னொரு பக்கம் படித்தால் இன்னொரு பழமாகும். இப்படி ஒரு பழத்திற்குள் பல சுவைகளை அல்லாஹ் உள்ளே வைத்திருப்பார். இந்த சுகம் போகங்கள் அனைத்தும் சுவனவாசிகளுக்கு அல்லாஹ் கொடுப்பதாக வாக்களிக்கிறான். லா யதுகூன ஃபீஹல் மௌத இல்லல் மௌதத்தல் ஊலா. சுவனத்தில் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் மௌத்தான அந்த ஒரே ஒரு மௌத்து தான். சுவனத்தில் அவர்களுக்கு எந்த மௌத்தும் வராது, எந்த மௌத்தும் வராது. எந்த மௌத்தும் என்றால் தூக்கத்தை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு மௌத் என்று சொல்லியிருக்கிறார்கள். சஹாபாக்கள் இப்படியே சொன்னார், கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இங்கு நாங்கள் சில நேரங்களில் களைத்து போய் விடுகிறோம், அதுபோல சுவனத்திலும் பல நேரங்களில் களைத்து போய் நாங்கள் தூங்குவதற்கு உண்டான நேரம் வந்து விடுமே, அப்ப நாங்கள் தூங்க முடியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அங்கு உங்களுக்கு களைப்பும் இருக்காது, தூக்கமும் இருக்காது. பொதுவா களைப்பு வந்தா தானே தூக்கம் வரும், அப்ப களைப்பே வரவில்லை என்றால் எப்படி தூக்கம் வரும்? எனவே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த சுவனத்தில் எந்த விதமான தூக்கமும் கிடையாது. அல்லாஹ் தஆலா சுகத்தை கொடுத்திருப்பான், அந்த சுகம் நிரந்தரமாக இருக்கும். ஃபதுலம் மிர் ரப்பிக் ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அஸீம். இது அத்தனையும் உங்களுடைய ரப்பு உங்களுக்கு கொடுத்த அருள். மாபெரும் அருளை அவன் கொடுக்கக்கூடியவனாக, வெற்றி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறார். இதுதான் இந்த இடத்துல நம்ம இதுதான் யோசிக்கிறோம். நம்ம ஏராளமான இபாதத்துகள் செய்கிறோம். இந்த இபாதத்துக்கெல்லாம் தக்கவாறு அல்லாஹ் இதை கொடுக்கிறான்னா இபாதத்திற்கு சுவனம் கொடுக்கல, அவன் தன்னுடைய அருளை அல்லாஹ் கொடுக்கிறான். பல நேரங்களில் அதை தானே சொன்னோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு இபாதத்துகள் செய்தாலும் கூட இந்த வார்த்தைக்கு நாயகம் சொல்லக்கூடிய அர்த்தம் இப்படித்தானே. சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள் கொண்டுதான் சுவனம் என்றால் நீங்களும் அப்படியா? ஆம், நானும் அப்படித்தான் என்பார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ்வுடைய அருள் கொண்டு மட்டுமே சுவனத்திற்கு போக முடியும். ஃபஇன்னமா யஸ்ஸர்நாஹு பிலிசானிக லஅல்லஹும் யததக்கரூன். நீங்கள் படிப்பதற்காக குர்ஆனை உங்களுடைய சொந்த மொழியிலே நாங்கள் ஆக்கியிருக்கிறோம், நீங்கள் அது உங்களுக்கு இலகுவாக ஆக்குவதற்காக. ஃபர்தகிப் இன்னஹும் முர்தகிபூன். நாயகமே, நீங்களும் எதிர்பாருங்கள், நாமும் எதிர்பார்ப்போம். அவருடைய அமல்களை குறித்து அல்லாஹ் இங்கு பேசுகிறார். இப்ப கடைசியாக நமக்கு இந்த துகான் முடிக்கக்கூடிய இந்த ஆயத்து சுவனவாசிகளை குறித்தும் நரகவாசிகள் குறித்தும் தெளிவாக சொல்லிவிட்டது. நாம் வரக்கூடிய நாளைய தினத்திலிருந்து அதிகமாக இதுவரையும் தொழுதிருப்போம், குர்ஆன் ஓதிருப்போம், திக்ர் செய்திருப்போம். அடுத்த ஒரு இந்த 10 நாட்கள் துஆக்களில் ஈடுபட வேண்டும். எவ்வளவு துஆக்கள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு கொடுக்க இருக்கிறார். ஒருவர் துஆவில் இருந்து அப்படி அழுதானான் ஒரு அடியான். அல்லாஹ் மலக்குகளை அனுப்பி கேட்டான், இப்படி அழுகிறானே அவனுக்கு எதற்கு வேண்டும், எதற்காக அழுகிறான் என்று கேட்டுவா. மலக்குமார்கள் வந்து கேட்கும் பொழுது அவன் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நான் நரகத்தை நினைத்து அழுகிறேன். யா அல்லாஹ், நரகத்தை நினைத்து இவன் அழுகிறானா? அல்லாஹ் கேட்டான், அப்படி நரகத்தை நினைத்து அழுதால் நரகத்தை அவன் பார்த்திருக்கிறானா? நரகத்தை நீ பார்த்திருக்கிறாயா? இல்லை, நான் நரகத்தை பார்த்தது கிடையாது. குர்ஆனில் நரகத்தை பற்றி படித்தேன், நாயகத்தினுடைய வார்த்தைகளில் நரகத்தை பற்றி படித்தேன், அந்த நரகத்தை பற்றி படித்ததே எனக்கு பயம் வந்து விட்டது, எனவே நான் அழுகிறேன். அல்லாஹ் பதில் சொன்னான், அவன் பார்த்ததே இல்லாத அந்த நரகத்தை கொடுத்து இப்படி அழுகிறானே, மலக்குகளே நீங்கள் சாட்சியாக இருங்கள், அவன் நரகத்திற்கு போக மாட்டான். என்ன கேட்கிறான் என்று கேளுங்கள். இது ஹதீஸே குதுசி அல்லாஹ்வே சொன்னதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். என்ன வேண்டும் என்று அவனிடம் கேளுங்கள். என்ன வேண்டும், எதை கேட்கிறாய் அல்லாஹ்விடத்திலே? சுவனத்தை கேட்கிறேன். சுவனத்தை பார்த்திருக்கிறாயா? பார்த்ததில்லை. எப்படி தெரியும்? குர்ஆனிலிருந்து சுவனத்தை படிக்கிறேன், குர்ஆனுடைய வார்த்தையிலிருந்து சுவனத்தை படிக்கிறேன். அப்பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், சுவனத்தையும் பார்த்ததில்லையா? குர்ஆனை அப்படி நம்பி படிக்கிறானா? சுவனத்திற்கு அவருக்கு போக வேண்டும் என்று மலக்குகளை பார்த்து நீங்கள் சாட்சியாக இருங்கள், அவர் சுவனவாசி என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த ஹதீஸை குதுசி எல்லா கிரந்தங்களிலும் பெரும்பாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனவே நரகத்தை ஏதாவது ஒன்று வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நாம் விடக்கூடிய கண்ணீர்கள் மட்டும்தான் நரக நெருப்பை அழிக்கும். உலகத்தினுடைய கடலுலோ அப்படியே எடுத்து நரக நெருப்பில் ஊற்றினாலும் அந்த கடலும் கூட நரக நெருப்புக்கு முன்னால் ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஆனால் நாம் விடக்கூடிய இந்த 2 சொட்டு தண்ணீர்கள், கண்ணீர்கள் இருக்குதே, முழுக்க முழுக்க அது நரக நெருப்பை தீண்டாமல் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. வல்ல அல்லாஹு தாலா வருங்காலத்தில் நமக்கு அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பும் சுவனத்தை தரக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.